என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லையான ஒரு ராணியும் இல்லையான. எங்க பார்த்தாலும் பூனை குட்டியா போட்டிருக்கு. அப்படியா? ஒரு உறவு உண்டு. ஐயோ அப்பா அல்ல. எங்க அங்க போட்டிருக்கு சொல்றீங்களா, எங்க வீட்டுல இருக்குது சொல்றீங்களா? புரியல சரவணன். எங்க ஊர் காவல்காரன்.
எதுக்கு வந்து ஏ, இரு இரு பேசுறதுக்கு வந்து வந்து பெட்ல ஏறுற.
சும்மாதான் பெட்டு காலியா இருக்குல்ல.
ஐயோ.
இங்க பாருங்க ஆட்டத்தை.
ஏய் நாகினி.
நாகி.
நாகினி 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 தனியா விளையாடிக்கிட்டு இருக்க.
அவங்க எல்லாம் தூங்குறாங்க. இந்த கூடையை அசைச்ச நான் ஏந்திரிச்சு வந்துச்சு தூங்கிட்டு இருந்தது.
இவளா அது உடஞ்ச வாழ்க்காரியா?
ம் லாலிபாப்.
வளர்ந்துருச்ச.
இங்க வர வழியில. ஓ அங்கேயுமா? எல்லாம் சாப்பிட்றாங்கல்ல, சாப்பாடு சாப்பிட்றாங்க, பால் குடிக்கிறாங்க. ஹாய் கிருத்திகா டார்லிங் சொல்றாங்க லட்சுமா.
ஹாய்
சத்தமா தான் சொல்லேன், செத்த நாய் மாதிரி சொல்றேன்.
ஹாய். உள்ள போயிட்டு உள்ள வாடி, வெளில வாடி.
ஆசையில பாத்தி கட்டி பா நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி. ஜிம்னாஸ்டிக் பண்ணுதா? ஆமா ஆமா, நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம் இப்பவே. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி. ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சே வாயே தாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி. கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை. பொண்ணு நீ ஜாதி முள்ள பூமால ஆகவில்லை. கண்ணினி நாத்து கண்ணன் நான் காத்து வந்ததான் கூடவில்லை. கூறப்பட்டு சேல நான் வாங்கி வரும் வேலை. தாவுடா தாவா. போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள. உனக்காக நான் காத்திருக்கேன் பதில் கூறு பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சே வா பூவாயி. ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சே வாயி தாயி. சொந்தமா பாடும் சோகமா போனதையா. நொந்து நொந்து உள்ளந்தான் நொந்து நொந்து ஊமையானதையா. கண்ணுல நீரு காரணம் யாரு கண்ணிதான் கூறவா. ஒத்த மரம் போல நானிக்கும் வேலை என்ன சொல் துன்பம் எல்லாம். சாரி வரல. தொடராது இது இனிமேலே துணைதானா பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் நான் பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் நான் பூவாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் நான் பூவாயி. உங்க வாய்ஸ் ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஆமா சரவணன், பாட பாட மெருகு ஏறிக்கிட்டே போகுது. ஏலியன் ஹாய், ஏலியன் ஹாய் சொல்லியிருக்காங்க. உமா கப்ஸ் கொடுத்துட்டாங்க. சூப்பரோ சூப்பர் சாங் டார்லிங் சொல்லி ஹார்ட்டு கப்பு மெடல் கொடுத்துருக்கு Latchu darling. Thank you Latchu. First அவங்க ரெண்டு பேரும் விளாண்டாங்க இந்த வலையில. அப்போ போய் அவங்க டய தூங்கிட்டாங்க. இவங்களும் தூங்கிட்டு.